அன்பு நண்பர்கள், ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். திருச்சிற்றம்பலம். இன்று அபிராமி அந்தாதி 9ஆம் பாடல் நாம் பார்க்கிறோம். பாடல்: கருத்தன எந்தைதன் கண்ணன வண்ண கனகவெற்பின் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள்கூர் திருத்தனபாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் உருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே அப்படிங்கிறார். அவ்வளவு பாடல்களுமே ஞான பாடல்கள் தான். பாராயணம் டெய்லி செஞ்சால் நல்லா இருக்கும். பாராயணம் செய்யாட்டா இந்த மாதிரி நாங்கள் பேசுகிறதையாவது நீங்கள் கேட்டீங்கன்னா, காதால் கேட்டால் அதுக்கு கூட உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ ஒரு ஞானி, முதல் லைன் வந்து கருத்தன எந்தை தன் கண்ணன. எந்தைன எம்பெருமான், அவருடைய கண்கள் சதா பெருமானை தாயார் நினைத்து கொண்டே தன்னுடைய கருத்தில் இருத்தி கொண்டே இருக்கிறாள். அதனால அவளுடைய பெருமானுடைய கண்கள் முக்கண்களும் ஒரு பிறவியில் அவளுக்கு மீனாட்சி ஆக அவதரிக்கும் போது தனபாரங்களாக இயற்கைக்கு புறம்பாக அமைந்துள்ளது. அந்த கருத்தை தான் அவர் இதில் வலியுறுத்துகிறார். ஒரு ஞானி ஞானத்தை நோக்கி பயணிப்பார், அஞ்ஞானி அஞ்ஞானத்தை நோக்கி சிந்தனையை செலவழித்து கொண்டிருப்பார். இதை சரி செய்யணும்னா உணர்வின் மூலமாக தான் சரி செய்யணும். உணர்வு வந்து நமக்கு உணவின் மூலமாக தான் கிடைக்கும். ஏன்னா உணவுக்கும் உணர்வுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. இப்போ காய்கறிகள் சாப்பிட்டோன்னு சொன்னால் நமக்கு என்ன குணம்? நல்ல சத்துவ குணம் உண்டாகும். காரம் உப்பு புளி வச்சு சாப்பிட்டோன்னா தஜோ குணம் உண்டாகும். பின்ன அசைவம் சாப்பிட்டா தமோ குணம் உண்டாகும். அந்தந்த குணத்துக்கு தக்கன அந்த உணர்ச்சிகள் வந்து வெவ்வேறாக இருக்கும். அதனால இப்போ குழந்தை பால் குடிக்கணும், ஒரு தாயிடம் ஒரு குழந்தை பால் குடிக்கிறதா இருந்தால் கூட அந்த பாலை தரக்கூடிய தாய் வந்து நல்ல சிந்தனையிலே இருந்தால் குழந்தைக்கும் நல்ல சிந்தனை கிடைக்கும். இப்போ அம்பாள் நமக்கு ஜெகன்மாதா, அவள் நமக்கு ஞானப்பாலை தருகிறாள். அப்போ அம்பாள் எப்போதும் யாரை சிந்திச்சுக்கிட்டே இருப்பா? பெருமானை தானே. அதனால அவளுக்கு ஞானங்கிற பால் வந்து சுரந்து கொண்டே இருக்கிறது. கருணை ஞானம் என்கிற இரண்டு தன பாரங்களால் நமக்கு அருளை ஞானப்பாலை வாரி வாரி அம்பாள் வழங்கி கொண்டிருக்கிறாள். நாமெல்லாம் கண்ணை மூடி பெருமானை தியானிப்போம். பெருமான் தட்சிணாமூர்த்தியாக அம்பாளை தியானிப்பார். அம்பாள் சதா சர்வகாலமும் பெருமானை தியானிப்பார். அப்போ பார்வதி திருமண தத்துவம் இதைத்தான் உணர்த்துகிறது. ஏன்னா ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் விடாம தியானிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால என்னாகுது? காதல் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பட்டு இல்லறமாகிய நல்லறத்தை நடத்த வேண்டும் என்கிறார் ஔவையார். அதுபோல பாண்டியகுல பேரரசி மீனாட்சி, உலகின் முதல் பெண்ணரசி, மதுரையை ஆளும் மங்கையர்க்கரசி, மக்கள் உள்ளமெல்லாம் கொலுவிருக்கும் மனோன்மணி, எம்பெருமாட்டி, தடாதகை பிராட்டி அவதாரத்தில் சுவாமியுடைய 3 கண்களும் அம்பிகைக்கு 3 தனங்களாக வந்து விட்டதாம். மீனாட்சியுடைய அவதாரத்தில் அம்பாளுக்கு 3 தனபாரங்கள் உண்டு இல்லையா? நம் இயற்கைக்கு புறம்பானதாகத்தான் அவள் வந்தாள். சுவாமியை நினைச்சு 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 தன்னுடைய கருத்தில் இருத்தி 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 எந்தை தன் கண்கள், எம்பெருமானுடைய கண்கள் ஞான சொரூபமாக இருக்க கொண்டு, ஞானத்தை சொரூபமாக இருக்க கொண்டு கூடிய அம்பிகைக்கு தனபாரங்களாக வந்தது என்ற நுட்பத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்த வரி, வண்ண கனக வெற்பின் பெருத்தன. அம்பிகை எல்லா உயிர்களும் நலன் பெறணும் என்பதற்காக அதீதமான ஞானப்பாலை தன்னிடத்தில் சேர்த்து வைத்திருக்கிறாள். அந்த பால் சேர்ந்து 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 அவளுடைய தனங்கள் பொன் போன்ற நிறமுடைய மகாமேரு மலையைப் போல பெருத்த தனபாரங்கள் என்கிறார். பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர். அடுத்த வரியில நீளமா கொடுக்கிறதுன்னா தருதல், வழங்குதல், அளித்தல்னு சொல்லலாம். ஆனா இதுல நல்குதல்னு வார்த்தையை போட்டிருக்காரு. நல்குதல்னா நயந்து நல்குதல், அன்போடு தருவது. மாணிக்கவாசகர் கூட பதிவு செய்கிறாரு, நலம் தான் இல்லாத சிறியேற்கு நல்கி என்கிறாரு. தாம் பிள்ளைக்கு பால் தருவது அன்பு, அடுத்த பிள்ளைக்கு பால் தருவது அது கருணை தானே. அதனால அந்த கருணை நிறைந்தவளாம் இந்த அபிராமி தாய். இனி இப்போ பால் அழும் பிள்ளைக்கு அப்படின்னு அவர் அதுல குறிப்பிடுவார். இதுல நம்ம நினைக்கலாம் ஞான சம்பந்தரா இருக்கலாம், ஞான சம்பந்தரைத்தான் நான் ஞாபகப்படுத்துறாரோ அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். அது இல்லாம இன்னும் ஒரு நுட்பமும் அதுல இருக்கு. பால் அழுத பிள்ளைன்னு சொன்னா ஞான சம்பந்தரை நம்ம குறிக்கும். பால் அழும் பிள்ளைக்குன்னு சொல்லும்போது நிகழ்காலத்தையும் சொல்றாங்க, எதிர்காலத்தையும் அவர் சொல்றதுனால நம்மளுக்கு அம்மாவுடைய குழந்தைகளாகிய நமக்காக அவ பாலை சுரந்து நமக்கு தாரா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதனால பால் அழுத பிள்ளைக்கு நல்கின அப்படின்னு சொல்லுவது பால் அழுத பிள்ளைக்கு, பால் அழும் பிள்ளைக்குன்னு சொல்றாரு. அப்ப நமக்காக அவ தாரா. இனி அடுத்தல இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த அம்மா வந்து ஞானப்பாலை நமக்காக நிறைய தாங்கி தாங்கி அவள் பெருத்த தன பாரங்களை, பெருத்தன பாரங்கள்னு வருது பார்த்தீங்களா, பெருத்த தன பாரங்களை பெற்று இந்த உலகில் நாம் கடைத்தேற வேண்டுமே என்று நமக்காக சுமந்து கொண்டிருக்கிறாள். ஆனா நம்ம எத்தனை பேர் அவகிட்ட கேட்கிறோம்? ஒண்ணுமே கேட்க மாட்டோமே. நல்ல விஷயங்களை கேட்கதே மிகவும் குறைச்சல் தானே. இந்த அபிராமி அந்தாதி விளக்கத்தையும் கூட யார் கேட்கா? ஒரு சிலர் பார்க்குறாங்க, பார்த்துட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணி போயிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு இதை பார்க்கணும் கேட்கணுங்கிற எண்ணம் கூட இல்லை. இந்த எண்ணமே வரலைன்னா அப்புறம் எங்கிருந்து ஞானப்பாலை கேட்கிறது? மக்கள் என்ன நிலையில இருக்கோம், நம்ம என்ன மாதிரி நம்ம வாழ்க்கை போய்கொண்டு இருக்கிறது என்ற பயம் கூட ஒருத்தருக்குமே இல்லை. அடுத்த லைன் வந்து திருத்தன பாரமும் சொல்லியாச்சு. ஆரம் என்கிறார். அழகாக அம்பாள் போட்டிருக்கக்கூடிய ஆரம். அந்த ஆரம்னா என்னது? நம்ம நினைக்கும் அம்பா போட்டிருக்க வைரம் வைடூரியம் மாலைகள் அது இது நிறைய விதவிதமான ஆபரணங்களை அணிந்திருக்கிறாளே அது ஆரம். அது ஆரம் இல்லை. ஆரங்கிறது எதுன்னு சொன்னா கணவனுடைய அற்புதமான அந்த திருவடியை சுமந்திருக்கக்கூடிய திருமாங்கல்யத்தை அவள் ஆரமாக அணிந்திருக்கிறார். அதுதான் அந்த பெண்ணுக்கு, அம்பாளுக்கு, அதுதான் அம்பாளுக்கு பேரழகாக விளங்குகிறது. இப்போ செங்கை சிலையும் அம்பும் ஒரு தனம் மூரலும். செங்கை சிலைனா சிவந்த கைகளில் சிலை, சிலைன்னு சொன்னா வில்ல வச்சிருக்கா, ஐந்து கணை ஐந்து அம்புகளை வச்சிருக்கா. இந்த இது வந்து நம்ம ஏற்கனவே அபிராமி அந்தாதி ரெண்டாவது பாடல்ல பார்த்துட்டோம். அதுக்கு பிறகு உருத்தன மூரலும்னு சொல்லி ஒரு புது வார்த்தையை அவர் சேர்க்கிறாரு. அம்பிகையுடைய புன்னகையை பற்றி அதை சொல்றாரு, பார்த்துக்கிடுங்க. முருத்தன மூரலும், முருத்தனன்னு சொன்னா இந்த மயிலுடைய தோகை எடுத்து நம்ம கொத்து தோகை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா மேலே அந்த தோகை இருக்கும், கீழே அப்படியே கம்பு மாதிரி அது நீண்டுகிட்டு இருக்கும். அந்த லாஸ்ட் போர்ஷன்ல பார்த்தோம்னு சொன்னா ஒயிட் கலர்ல, வெள்ளை கலர்ல ஒரு போர்ஷன் இருக்கும், வெள்ளையா இருக்கும். அந்த வெள்ளை நிறத்தை தான் அம்பாளுக்கு பல்லுக்கு ஓமையாக சொல்கிறார் அபிராமி பட்டர். ஆனா இவர் ஒரு புதுவிதமான ஓமானத்தையில சொல்றாரு. மற்றவங்க பச்சரிசி போல பல்லு அப்படி இப்படிம்பாங்க. அம்பாளுடைய பல்ல மயிலினுடைய தொகைக்கு அடியில் இருக்கும் அந்த வெண்மை நிறம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மூரெலும்னா பற்கள், 32 பற்கள் இருக்கிறதா அம்பாளுக்கு. அந்த 32 பல்ல மேல 16 கீழே 16 இருக்கு. அந்த 16 பல்லு எப்படி இருக்கிறதா, அந்த ஒவ்வொரு பல்லுமே சோடசாட்சரி மந்திரங்களாக அவளுக்கு இருக்கிறதாம். சோடசாட்சரி மந்திரங்கள் அவளுக்கு பற்களாக அமைந்திருக்கிறது. என்ன அழகா அற்புதமா சொல்றாரு பாருங்க. அந்த அம்பிகைக்கு அந்த பற்கள் தெரிகிற மாதிரி அழகா சிரிச்சு கொண்டு இருக்கிறார்களாம். அந்த புன்னகை அவளுடைய அந்த மலர்ந்த முகத்தை பார்க்கிற போது அந்த புன்னகையுடன் கூடிய அவளுடைய அந்த அழகிய மலர்ந்த வதனத்தை பார்க்கிற போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நமக்கே அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். அம்மையை பார்த்துக்கிட்டு இருக்கணும் போல தோணிக்கிட்டே இருக்கும். பெண்களும் அப்படித்தான், உர்ருன்னு மூஞ்சியை வச்சுக்கிட்டு இருக்காம சிரிச்ச முகமும் சீதேவியுமா இருந்தா அவங்கள பார்க்கறதுக்கு நமக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கடைசியா என்ன சொல்றாரு? நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கணும், என் முன் நிற்கவே, என் முன்ன வாம்மா அம்மா, நீ என் முன்னாடி வந்து காட்சிதாம்மான்னு சொல்லி கெஞ்சுவாரு. அம்பாளை மரியாதையா கூப்பிடணும்னு இல்லை, நீ நானு கூட கூப்பிடலை, ஏன்னா அவ நம்ம அம்மா தானே. இந்த பாடல்ல ஒரு தனிப்பெரும் சிறப்பு என்னன்னு சொல்லியாச்சுன்னா, குழந்தைகள் கல்வியில் படிக்காத குழந்தைகள் கூட கல்வியில நல்ல ஞானம் பெறணும், அவங்களுக்கு மைண்டில் அந்த பாடங்கள் செட் ஆகணும்னு ஒன்றும்னா தாய்மார்கள் என்ன செய்யணும்? ஒரு கப்பு பாலை நல்லா காய்ச்சி வெள்ளை சீனி போடாமல் மற்றபடி இந்த தேனோ கற்கண்டோ போட்டு காய்ச்சி பூஜை அறையில் வச்சு இந்த பாடலை அந்த கப்புக்கு மேலே தன்னுடைய நம்ம கையை வச்சுக்கிட்டு 16 முறை இந்த பாட்டை நீங்கள் சொல்லி ஜெபம் பண்ணிக்கிட்டு அப்புறமா பிள்ளைங்களுக்கு கொடுங்க. நல்ல கல்வி, நல்ல குழந்தைங்க படிக்கும். இது வந்து நம்ம நம்பிக்கை தான் காரணம் என்று சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.